வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். vandhargal வென்றார்கள், எழுதியவர் மதன். இது பார்ட் டூ வீடியோ தான். பார்ட் ஒன் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். காரியம் முடிந்த பின் கடைசி முறையாக இந்தியாவை ஒரு நிறைவான பெருமூச்சுடன் திரும்பி பார்த்துவிட்டு நாடு திரும்பினான் முகமது கஜினி. சோமநாதர் கோயிலில் அவன் கொண்டு போன தங்கம் மட்டுமே ஆறு டன் எடைக்கும் மேல் என்பது குறிப்பிடத்தக்கது. அல்காஸ்வினி என்றில்லை, பல முஸ்லிம் சரித்திர பேராசிரியர்கள் கஜினி முகமது பற்றி குறிப்பிடும்போது அவன் தேவையில்லாமல் வெறியாட்டம் ஆடியதாகவே வருந்தி குறிப்பிடுகிறார்கள். இத்தனைக்கும் சாம்ராஜ்யம் நிறுவும் எண்ணம் எதுவும் கஜினிக்கு இருந்ததாக தெரியவில்லை. ஆகவே அவன் நிகழ்த்திய கொடுமையை நியாயப்படுத்தக்கூடிய வாதங்கள் யாரும் எடுத்து வைக்க முன்வரவில்லை. சுருக்கமாக சொல்லப்போனால் முகமது கஜினி கொலைவெறி பிடித்த ஒரு கொள்ளைக்காரனாகத்தான் நாம் கொள்ள முடியும். இதில் மாறுபட்ட கருத்துக்கு இடமில்லை. ஆனால் ஒன்று, கொள்ளையடித்த பெரும் செல்வத்தை கொண்டு தன் சொந்த ஊரான கஜினியை சிறந்த நகரமாக உருவாக்க செலவழித்தான். அருமையானதொரு லைப்ரரியும் மியூசியமும் மக்களுக்காக கட்டித் தந்தான். அவன் அரண்மனையில் கவிஞர்களும் பாடகர்களும் ஓவியர்களும் கூடி தங்கள் கலைத்திறனை சுல்தான் முன் காட்டி அவனை மகிழ்வித்தார்கள். பிர்தௌசி, அல்பெருனி போன்ற புகழ் வாய்ந்த சரித்திர ஆராய்ச்சியாளர்கள், எழுத்தாளர்கள் அவன் அன்புடன் தன்னோடு வைத்து கொண்டிருந்தான். அவர்களுக்கு பெரும் செல்வாக்குடன் சகல வசதிகளும் வசதிகளுடனும் வாழ்ந்தார்கள். ஆம், கஜினிக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கத்தான் செய்தது. வடமேற்கில் தொடர்ந்து கஜினி முகமது படையெடுத்து கொண்டிருந்த அதே நேரத்தில்தான் ஒரு மாவீரன் இந்தியாவின் தெற்கு பகுதியிலிருந்து ஒரு பெரும் படையுடன் கிளம்பி வடக்கு நோக்கி வந்து சேர்ந்தான். அவனுடைய வீரர்களை யாராலும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. இன்றைய ஹைதராபாத், ஒரிசா, வங்காளம் எல்லா நாடுகளுக்கும் அந்த மன்னன் வீரத்தின் முன் மண்டியிட்டன. கங்கை நதி நீரை குடங்களில் நிரப்பி தான் வெற்றி கண்ட மன்னர்களின் தலை மீது வைத்து தன் ஊருக்கு திரும்பினான் அந்த மன்னன். அந்த மாவீரன்தான் தமிழகத்தை ஆண்ட ராஜேந்திர சோழன். இந்தியாவின் வடமேற்கே கஜினி படையெடுத்து வந்திருக்கும் விஷயத்தை நிச்சயம் ஒற்றர்கள் ராஜேந்திர சோழனிடம் சொல்லாமல் இருந்திருக்க மாட்டார்கள். ஆனால் ராஜேந்திர சோழனின் விருப்பம் கடற்படையுடன் சென்று மலேயா, சுமத்ராவை கைப்பற்ற வேண்டும் என்பதாக இருந்தது. தென்னாட்டிலிருந்து வந்திருக்கும் ஒரு மாமன்னன் கங்கை வரை வந்து வெற்றி கொடி நாட்டிய விஷயம் முகமது கஜினிக்கும் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். சிந்து நதியை கடந்தது போதாதா, கங்கையை வேறு கடந்து படைபலம் தெரியாமல் யாரோ ஒரு தென்னாட்டு மன்னனுடன் யார் மோதி கொண்டிருப்பது, எதற்கு வீண் வம்பு என்று தன் கவனத்தை வடமேற்கு பகுதிகளிலேயே கஜினி செலுத்தி இருக்க வேண்டும். கஜினி முகமது, ராஜேந்திர சோழன் இருவரும் போர்க்களத்தில் நேருக்கு நேர் சந்திக்காமலேயே திரும்பினார்கள் என்கிறது வரலாறு. ஆப்கானிஸ்தான் திரும்பிய கஜினி முகமது ஒரு விஷக்காய்ச்சலில் படுத்து ஆயிரத்தி முப்பதில் இறந்து போன செய்தி கேட்டு வட இந்தியா நிம்மதி பெருமூச்சு விட்டது என்றே கூறலாம்.
கஜினி, பிறகு கோரி முகமது, பிறகு தைமூர் இப்படி தொடர்ந்து இந்தியாவுக்குள் வேற்று நாட்டவர்கள் படையுடன் புகுந்து புகுந்தும் இந்திய குறுநில மன்னர்கள் ஒன்று சேர்ந்து எந்த ஒரு தற்காப்பு நடவடிக்கையும் எடுக்காதது ஒரு பரிதாபகரமான உண்மை. ஒன்றுபட்டால்தான் உண்டு வாழ்வு என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் இந்த ராஜபுத்திர மன்னர்கள். தவிர மறதி என்கிற வியாதியும் அவர்களை பீடித்திருந்தது. ஒவ்வொரு முறை அந்நிய படை வரும்போதும் விழித்து கொண்டு அவசரத்தில் அரைகுறையாக ஒருங்கிணைவதும், படையெடுப்பு முடிந்தவுடன் எல்லாமே மறந்து விடுவதும், பிறகு பழையபடி கச்சிதமாய் பிரிந்து உள்ளூர் சண்டையில் இறங்குவதும் அவர்களுக்கு வழக்கமாகி போனது. இது இதற்கு ஒரு உதாரணம் பிருத்திவிராஜ் ஜெயச்சந்திரன். அந்நிய படை இந்தியாவிற்குள் நுழைய வழி கைபர் கணவாய் அல்லது கோமால் கணவாயாக இருந்தது. சீனர்களைப் போல ஆயிரத்தி ஐநூறு மைல் நீள நெடுஞ்சுவர் கூட தேவையில்லை. இந்த இரண்டு கணவாய்களை காக்க சிறு கோட்டைகளை கூட எழுப்பவில்லை இந்திய மன்னர்கள். உங்களை காக்க நான் ஏன் கோட்டை எழுப்ப வேண்டும் என்ற ரீதியில் காழ்ப்புணர்ச்சியும் விதண்டவாதமும் அன்று மலிந்திருந்ததுதான் காரணம். இத்தனைக்கும் வடபுலத்து அரசர்கள் பலர் உறவினர்கள். இந்திய மன்னர்களுக்கு நல்ல ஜாதி குதிரைகள் வளர்ப்பு என்பது எப்போதுமே புரிபடாமல் இருந்தது. சோழர்கள் கூட வருடா வருடம் ஐயாயிரம் பத்தாயிரம் என்று குதிரைகளை அரபு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தார்கள். ஆனால் ஆப்கான் குதிரைப்படையோ பிரத்யேக போர் பயிற்சி பெற்று சிக்கென்று இருந்தது. ராஜபுத்திரர்கள் நேரடி போரில் மாவீரர்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் போர் தர்மத்தை பின்பற்றுகிறேன் பேர்வழி என்று களத்தை களத்தில் அவர்கள் தேவையில்லாத பெருந்தன்மை காட்டுவதை ஒரு பெருமையாக கருதினார்கள். அது பல முறை அவர்களுக்கு வினையாக முடிந்தது. முதல் யுத்தத்தில் முகமது கோரியை வெற்றி கொண்டும் பிருத்திவிராஜ் அவனை கொல்லாமல் விட்டது ஓர் உதாரணம். பொதுவாக பல இந்திய மன்னர்களுக்கு போர் என்பது வீரம் கலந்த ஒரு பொழுதுபோக்காகவே இருந்தது. ஆகவே தற்காப்புக்காக யுத்தம் செய்வதோடு நிறுத்தி கொண்டார்கள். வலிய சென்று தாக்குதலே சிறந்த தற்காப்பு என்கிற உண்மையை அவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. அண்டை நாட்டு படையினரின் கதை வேறு. மலைகளையும் நதிகளையும் கடந்து அவர்கள் இந்தியாவிற்குள் வர காரணம் அவர்களுக்கு இங்கு காத்திருக்கும் பெரும் செல்வம். அது அவர்களுக்கு ஒரு இலக்காக இருந்தது. இந்திய வீரர்களோ கடமைக்காகவும் வீர மரணத்துக்காகவும் மட்டுமே குதித்தார்கள் களம் குதித்தார்கள். வந்தவர்கள் மதம் இணைத்திருந்தது. நம்மவர்களை ஜாதிகள் பிரித்து வைத்திருந்தன. இங்கே படையில் பெரும் பதவிகள் தரும்போது ஜாதியையும் கருத்தில் கொண்டு செயல்பட்டார்கள். ஆப்கான் படையில் திறமை திறமைக்கு மட்டுமே மதிப்பு தரப்பட்டது உண்மை. முகமது கஜினிக்கு பிறகு வந்த முகமது கோரியின் வெற்றிகரமான இந்திய படையெடுப்பு பற்றி சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டோம். கோரி முகமது ஊர் திரும்பும் முன் இந்தியாவின் வடபகுதியை தன் சார்பில் ஆட்சி செய்ய ஆட்சி புரிய தேர்ந்தெடுத்தது தன் பிரதம தளபதியான ஒருவனை. அந்த தளபதியின் பெயர் குத்புதீன் ஐபக். கோரிக்கு அடிமையாக சேவகம் புரிந்து சேனாதிபதியாக படிப்படியாக உயர்ந்து பிறகு டெல்லி மன்னனாக அரியணையில் அமர்ந்தான் குத்புதீன் ஐபக். எத்தனையோ அரசர்கள் கட்டிய அமர்க்களமான மாளிகைகள் எல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட, அடிமையாக வாழ்க்கையை ஆரம்பித்த குத்புதீன் துவக்கி வைத்த அந்த அதிசயம் டெல்லியில் உயர்ந்து நின்று அவன் பெருமையை இன்றும் முரசு கொட்டி கொண்டிருக்கின்றது. அதுதான் குதுப் மினார்.